நீங்க எந்த குலதெய்வத்தை எடுக்கிறீங்க? உங்க கணவர் வழியில எடுக்கிறீங்களா இல்ல உங்க தாய் வழியில எடுக்கிறீங்களா குலதெய்வத்தை?
அப்பா அம்மா வீட்டு வழி குலதெய்வம் தான் நான் முதல்ல கும்பிடுவேன். அதுக்கப்புறம் தான் கணவர் வீட்டு குலதெய்வம். அப்பா அம்மா வீட்டுல இருந்து தானே நம்ம வந்திருக்கோம். முதல்ல அவங்க அதான் நம்ம குலதெய்வம். அவங்கள தான் முதல்ல கும்பிடணும் பிரதானமா.
ஆஹ் சரியான பதில், நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா பேச சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா நிறைய பெண்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா, என் கணவனோட குல குலதெய்வம் தான் முன்னாடி, என் க கணவனோட குலதெய்வம் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது தப்புன்னு நீங்க கரெக்டாக உணர்றீங்க இல்லையா? சரியா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொன்ன விதத்துக்கு ஒரு அர்த்தத்தை சொல்றேன், சரியா இருக்கா பாருங்க. ஏன்னா இந்த சரீரம், இந்த உடம்பு, இந்த நீரை விட்டு நம்ம வயிற்றுல ஒரு டையா போட்டு எடுக்க பார்த்து அது பெண்ணா வருமா? உங்க பெண்ணா வருமா? நீங்களா வருவீங்களா?
என்னோட முன்னோர்கள் தானே வருவாங்க. என்னோட
கண்டிப்பா
அசல்
குழந்தை என்னோட வடிவத்துல
கரெக்ட்.
இவங்க தான், அசல்
வருவா,
அப்போ இப்போ
இவங்க தான் வருவாங்க.
என்னோட வடிவத்துல வருவா.
உங்களோட சரீரம், உங்களோட ரத்தம் எல்லாமே உருக்கி ஊத்த பார்த்து அது நீங்க வரீங்க. அப்போ உங்க தாயும் நீங்க தான், அப்போ முன்னோர்களும் நீங்க தான். அப்போ அந்த முன்னோர் வழியில தான் நீங்க வரீங்க. அப்போ அந்த முன்னோர் வழி வர பார்த்து மேல ஒரு தங்கத்தை உருக்கி ஊத்துனா வெறும் தங்கமாக தான் இறங்கும்.
கண்டிப்பா
அப்போ அந்த தங்கத்தின் ஒரு ஆள் தான் நீங்க. உங்களுக்கு பொண்ணு பிறந்தாலும் அதுவும் தங்கமா தான் வரும்.
உண்மை.
அப்போ அந்த முறைப்படி தானே குலதெய்வத்தை வணங்கணும்.
கண்டிப்பா பூர்வ புண்ணியம் இருந்தா மட்டும்தான் அந்த வம்சத்துல ஒரு பொண்ணா பிறந்து அந்த குலதெய்வ அனுகிரகம் ஒருத்தருக்கு கிடைக்கும்.
அதுதானே முறை.
இப்ப ஜாதகமாகட்டும், பிரசனமாகட்டும், வாக்கு சொல்றது எதுவா இருந்தாலும் அந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான், அந்த பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தா மட்டும்தான் நாம இருக்கிற பூர்வ புண்ணியம் அப்படின்னா முன்னோர்களுடைய அனுகிரகம் இருக்கணும், குலதெய்வத்தோட அனுகிரகம் முதல்ல உள்ள இருக்கணும். இது ரெண்டு இருந்தா மட்டும்தான் ஒரு பொண்ணா பிறந்து நாலு பேருக்கு நல்லது பண்ண முடியும்.
தெளிவான பதில், தெளிவா இருக்கிறீங்க. ஒரு பெண்ணின் ஒரு தெளிவான பெண்ணா ஒரு தனலட்சுமி பேசுற பேச்சு, இந்த லட்சுமி அப்படியே அந்த லட்சுமியே வந்து நின்று இந்த பதில் கேட்கிற மாதிரி இருக்குது. சிறப்பா இருந்த பதில், ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
எதிர்பார்க்கவில்லை தாய்.
சிவாய சிவாய.
ஓம் நம சிவாய, மகாதேவ்.
எல்லாம் அவன் பேச வைக்கிறான் அந்த அங்காத்தா.
முதலியார் வம்சத்திலேயே ஒரு குலகுருவா இருந்து நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க.
இது இது
நான் குலதெய்வ சண்டாளம்.
எதுக்கு குலதெய்வம் தான் முதல்ல குலதெய்வ வழிபாடு தான் சிவா. முன்னோர்கள் வழிபாடு குலதெய்வ வழிபாடு தான்.
ஸ்கூலுக்கு வேற நேரம் இல்லை.
நீங்க எடுத்தது.